இப்போ இந்த இந்த ஆட்சி வந்த பிறகு ஒரு நாலு படகு அங்கே இருக்குது. அந்த சட்டம் என்னென்னா, அவங்க படகை வந்து பறிமுதல் பண்ணால் அது அரசாங்கம் சொந்தமாக போயிடுது. அப்போ அது திருப்பி அந்த படகு வாங்கணும்னா அந்த நாட்டினுடைய ஜனாதிபதி கையெழுத்து போட்டால் தான் உண்டு. சில சமயத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து இராணுவம் வந்து அத்துமீறி படகை உடச்சிட்றாங்க, கடல்லே உடச்சிட்றாங்க. அதனால் நம்ம மக்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இதை இதனுடைய நஷ்டத்தை வந்து உணர்ந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். வந்த பிறகு வந்து இதை நம்ம ரிலீஸ் பண்ணுறது பெரிய செலவு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா வந்து ஒவ்வொரு முறையும் வந்து நம்முடைய தூதரகத்து மூலமாக ஒரு வக்கீலை நியமித்து நம்ம மீனவ மக்களுக்கு வந்து எந்த செலவும் இல்லாமல் வக்கீலை நியமித்து அரசாங்கத்தின் செலவில் கோர்ட்டில் வந்து வக்கீலை வச்சு விடுதலை பண்ணி அங்கேருந்து நம்ம செலவில் வந்து விமானம் மூலமாக கொண்டு வந்து வீட்டில் விடுறோம்.
விமானம் மூலம்.
இங்கேருந்து நம்ம கா பாண்டிச்சேரியிலேருந்து நம்ம டிபார்ட்மெண்ட் போயிட்டு வண்டி வச்சு அழைச்சிட்டு வந்து வீட்டில் விடுறோம். அவங்களுக்கு ஏதாவது காம்பன்சேஷனும் வந்து எந்த அவங்களுக்கு நம்ம சட்ட விதிகளுக்கு உட்பட்டு அவங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
குறிப்பாக காரைக்கால் மாதிரி நம்ம என்ன சார் அறிவுறுத்தணும்?
நீங்கள் அதாவது கடல் தாண்டி எல்லை தாண்டி போகக்கூடாதுன்றது சட்டம். சட்டத்தை கடைப்பிடிக்கணும் யாராக இருந்தாலும். அப்படி கடைப்பிடிக்க முடியாத சூழ்நிலை வருது. நூறு கிலோமீட்டர் வேகத்தில் போகும்போது பஸ்ஸை வந்து நீங்கள் பிரேக் போடுறது எவ்வளோ கஷ்டம். அந்த மாதிரி தான் கடல் ஓட்டத்தில் வந்து போகும்போது அது கரெக்டாக அந்த எல்லையில் நிறுத்துறதுக்கான இது கொஞ்சம் சில சமயத்தில் முடியாமல் மாதிரி இருக்குது அவங்களுக்கு. வேணுன்னே பண்ணுறதில்ல. மீன் அங்கே கிடைக்குது. இப்போது நிறைய நீங்கள் புராணத்தெலாம் படிப்பீங்க, மான் வேட்டைக்கு போகிறவன் எல்லை தாண்டி போய் அங்கே கடலில் போய் காட்டில் போய் மாட்டிக்கிறான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கதை தான் அது. புராணத்தில் இருக்கிற கதை தான் இது. வேட்டைக்கு போகிற மாதிரி தான் பிடிக்க போயிட்டே இருப்பாங்க. அது கரெக்டாக இடம் தெரியாதுல்ல.
தீர்வு தான்.
தீர்வு வந்து நம்ம நம்ம தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்மக்கிட்ட வந்து நவீன கருவிகள் இருக்குது, டிரான்ஸ்பாண்டர் இருக்குது, அந்த திசை காட்டும் இது இருக்குது. இதெல்லாம் மீனவர்கள் பயன்படுத்தி இதை நம்ம எல்லை தாண்டுறோம்னு அதில் தெரியும். இப்போ கூகுள் மேப்பில் இருக்குது, எல்லாமே இருக்குது, கையில் இருக்குது. இதை பயன்படுத்தி நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். வாய்ப்பு இருக்குது, அதை வந்து அந்த வாய்ப்பை வந்து சரியாக பயன்படுத்தி நம்மளை பாதுகாத்துறது நம்ம தான் முதல்ல முடிவு பண்ணணும். அடுத்தவன் பாதுகாக்கிறது அடுத்த அடுத்த நம்ம சொல்ல முடியாது. அடுத்த நாட்டுக்குடைய இராணுவத்துக்கு நம்ம உத்தரவு போட முடியாது. ரெண்டாவது என்ன தகவல் சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கள் அடிக்கடி வராங்க, நீங்கள் அவங்கள வந்து நீங்கள் கண்டிக்க மாட்டீங்க அப்படின்னு அங்கே ஏதோ வந்து ஒரு அந்த மக்கள் வந்து பிரச்சனை பண்ணதாக ஒரு தகவல் இருக்குது.
அந்த மீனவ மக்கள்.
அந்த மீனவ மக்கள் வந்து பிரச்சனை பண்ணதாக ஒரு தகவல் இருக்குது. இதெல்லாம் உறுதிப்படுத்தப்படாத தகவல். இத்தனை முறை வந்து துப்பாக்கி சூடு நடத்தலை.
ம்.
இப்போ நடத்துறதுக்கு காரணம் வந்து அந்த ஊர் மக்கள் வந்து ப்ரெஷர் பண்ணாங்கன்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க. அதெல்லாம் உறுதிப்படுத்த முடியாத தகவல்.